அம்மா எங்க அப்பா? அம்மா கிட்ட போகணும். அம்மாவை காணோம்.
பாரு பாப்பா, அம்மா வீட்டிலலாம் இல்லை. அம்மா உங்க மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால அம்மா இப்போ வரமாட்டாங்க, சரியா? நீ அப்பா கூடயும் அப்பத்தா கூடயும் தான் இருக்கணும், எங்கேயும் போக முடியாது. அம்மாவெல்லாம் இப்போ பார்க்க முடியாதுமா. அதனால நீ பாட்டுக்கு அழகாக சமத்தா இருக்கணும். உனக்கு ஏதாவது சாப்பாடு வேணும்னா அப்பத்தாட்ட கேளு, அப்பத்தா போட்டு தருவாங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் வேலை பார்க்குறாங்கல்ல அம்மா ஆயா, அவங்க கிட்ட கேளு, அவங்க போட்டு தருவாங்க, ஊட்டி விடுவாங்க, சரியா? அம்மா அம்மான்னு இனி கேட்கக்கூடாது. அம்மாலாம் இனி வரமாட்டாங்க, புரிஞ்சுதா?
மாமா வீட்டுக்கு அம்மா என்ன ஏன் விட்டுட்டு போனாங்க? அம்மா கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
அதெல்லாம் தெரியாது. அம்மாலாம் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு அப்பா கூட அப்பா கூட சண்டை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அங்கே போயிட்டாங்க. அதனால இனி அம்மா அம்மான்னு நோயின்னு கேட்கக்கூடாது. அப்புறம் அப்பா அடிக்க தான் செய்வேன் அம்மாவை கேட்டேன் அப்படின்னா. என்னம்மா சரியா? சரி, சமத்து பிள்ளைய அழகா அழமா அமைதியாக இருந்துக்கோ. அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வருவா. அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்குது, கம்பெனி போய் பார்க்கணும் எப்படி வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு. ஒரு ஒரு வாரமாகவே சரியா அப்பா பா போய் பார்க்கல. அதனால அப்பாவுக்கு வேலை இருக்குது, அப்பா கிளம்பணும். நீ பார்த்து இருந்துக்கோ. அப்பத்தாட்ட சொல்லிட்டு போகவா?
இல்ல, அப்பதான் இருக்கலாம். அம்மாட்ட போகணும். மாமா வீட்ல என்ன கொண்டு போய் விடுங்க அப்பா. அப்பா அம்மா கிட்ட போறேன். அம்மா பார்க்கணும். அம்மாட்ட போகணும்.
இவ்வளோ நேரம் சொல்லிட்டே இருக்கேல்ல பாப்பா, கேட்கவே மாட்டியா? அதான் சொல்கிறேன்ல, சண்டை போட்டு போயிட்டாங்க, நீ அங்கே தான் இருக்க போதும், உங்கள் அம்மா இங்கெல்லாம் வரமாட்டாங்க, சரியா? அதனால நீ கேட்காத கேட்காதன்னு சொல்லிட்டே இருக்கே, கேட்டுகிட்டே தான் இருப்பியா திரும்ப திரும்ப? ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாதா? அடி எதுவும் கொடுக்கணுமா?
அடியா வேண்டாப்பா. ஆனா அம்மா கிட்ட போகணும். அம்மா மாமா வீட்டுக்கு போனா என்ன கூட்டிட்டு தான் போவாங்க. அம்மா விட்டுட்டு போகவே மாட்டாங்களே. இன்னைக்கு ஏன் விட்டுட்டு போனாங்க? அம்மா கிட்ட போகணும். என்ன கூட்டிட்டு போய் மட்டும் விட்டுருங்க, அழலாம் மாட்டேன்.
இங்கே பாரு, உனக்கும் பூ சொன்னால் புரியவே புரியாது. எங்கள் உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை பாப்பா. அதனால தான் உங்கள் அம்மா கோச்சிக்கிட்டு அவங்க மாமா கூட போயிட்டாங்க. அதனால திரும்பிலாம் உங்கள் அம்மா இப்போதைக்கெல்லாம் வராது, சரியா? அது என்ன ஏதுன்னு பிரச்சனை பார்க்கணும். அதுக்கப்புறம் நீ இப்படி அழுதுகிட்டே அடம் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அடி தான் வாங்குவேன், நான் கோவப்பட்டேன்னு என்ன செய்வேன்னு தெரியாது. பேசாமல் அமைதியாக இருந்துரு. இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டு அமைதியாக பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி அப்பாவை கோவப்பட வைக்காத, புரிஞ்சுதா? இதுக்கு மேலே அடம் பிடிச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக அடிப்பேன்.
இல்ல, நான் அம்மா கிட்ட போயே ஆகணும். போய் தான் ஆவேன். அம்மா பார்க்கணும். அம்மாட்ட தான் சாப்பிடுவேன். மாமா வீட்டுக்கு போகணும்.
இவ்வளோ நேரம் உன்கிட்ட சொல்கிறேன், புரியாதா? திரும்பி திரும்பி மாமா மாமா அம்மா அம்மான்ட்டே இருக்கா. என்ன அம்மா அம்மா? இது அப்பா இருக்கேம்ல, ஆ அப்பா கூட இருக்க மாட்டியா? அப்பதான் இருக்காங்கல்ல, அப்பதான் கூட இருக்க மாட்டியா? சும்மா அம்மாட்ட போகணும் அம்மாட்ட போகணும் ஆட்டு கூட்டிட்டு போகணும்னு ஏன் பாப்பா சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற? சொல்கிறத கேட்டாதான் என்னவா?
நீங்க திட்டுறீங்க, அடிக்க வரீங்கப்பா. அம்மா அடிக்க மாட்டாங்க. அம்மா கிட்ட தான் போகணும் அப்பா.
ஷோ, உன்னை வச்சுட்டு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. போறவ கூட்டிட்டு போய் தொலைய வேண்டியதானே. எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிட்டு இப்போ ஏன் உசுரை வாங்கிட்டு இருக்கு.
டே என்ன இல்லை என்ன சத்தம் போட்டுட்டு கிடக்கான்?
ஆமா, என்ன சொல்றதுன்னு தெரியல. போறவ எதையாவது இழுத்துட்டு போய் தொலைய வேண்டியதானம்மா, விட்டுட்டு போயிட்டு என் உசுரை வாங்குது. நொய் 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 நொய்னு அம்மா நொம்மான்னு கேட்டுட்டே இருக்குமா எப்போ பார்த்தாலும். எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நீ ஏன் இந்த பிளேட்டை என்னன்னு கேளுமா. ஏம்மா இப்படி பாடா படுத்துது? நான் சொல்றேன் அப்பவும் உங்க மாமா வீட்டுக்கு போயிரு பாப்பா, இனி வராது பாப்பா, அப்பா கூட அப்பத்தா கூட எல்லாம் இரு பாப்பாங்கிறேன், கேட்கவே மாட்டேங்குது. நீங்களே என்னன்னு பேசுங்க.
அட கிறுக்கு பயலே, அந்த பிள்ளை இப்படி பயமுறுத்துற மாதிரி இப்படி பிடிச்சி திட்டுறியே, அப்புறம் அந்த பிள்ளை எப்படி உன்கிட்ட பேசும்? எப்படி உன்கிட்ட பேசும்? நீ இப்படி பிடிச்சி திட்டுனா? ஐயோ தள்ளு நகர முதல்ல.
ஆமா, நீங்க மட்டும் பேசினா உடனே கேட்க போகுது பாருங்க. நீங்க பேசினாலும் இப்படித்தான் பண்ணும் பாருங்க.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கிட்டு வா. தங்கப்பிள்ளை என்னடா என்ன உனக்கு பிரச்சனை இப்போ? அம்மா பார்க்கணுமா?
ஆமா பத்தா, அம்மா கிட்ட நான் போகணும். இப்போ இப்போ போகணும். மாமா வீட்டுக்கு அம்மா போயிட்டாங்க, அப்பா சொல்றாங்க. அப்பா அழைக்க வராங்க அப்பத்தா, அழைக்கிறாங்க, திட்டாங்க அப்பத்தா.
அவன் கிடக்கான், அவன் சும்மா கோவப்பட்டுட்டாமலம்மா, அதனால அப்படி செய்கிறான். இல்லைன்னா அவனை போய் அப்படி அடி அடி பண்ணா திட்டுவானா சொல்லு. உங்கள் அம்மா ஒரு சின்ன வேலையா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, அதான் அவனோட மாமா வீட்டுக்கு. அவங்க இன்னைக்கெல்லாம் வர மாட்டாங்க, இன்னொரு நாள் வருவாங்கம்மா. இப்போ அப்பத்தா கூட வா விளாட்லாமா? சரி வேற என்ன பண்ணலாம்? அத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவா உன்ன?
அத்தை வீட்டுக்கா?
ஆமாம்மா, அத்தை வீட்டுக்கு ஒன்று கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே போயிட்டு அக்காலாம் இருக்கால, விளையாடலாமா? வரியா அத்தை அப்பத்தா கூட போவோம்.
ஆ, வரேன்.
சரி வா. ஆனால் இனி அம்மாவை கேட்கக்கூடாது சரியா? உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா, சாக்லேட்டு வேணுமா, வேறு என்னென்ன மிட்டாய் வகையெல்லாம் வேணும்னு சொல்லு. அப்போ தான் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தரேன். நீ என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோ. ஆனால் உங்கள் அம்மாவை மட்டும் கேட்கக்கூடாது சரியம்மா? அப்படி கேட்காம இருந்தால் மட்டும்தான் எங்கே வேணாலும் உன்னை கூட்டிகிட்டு போவேன், உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தருவேன். என்னம்மா கேட்பியா சொல்லு?
இல்ல அப்பத்தா, கேட்க மாட்டேன்.
ஆ நல்ல பிள்ளை, இப்போ தான் கேட்க மாட்டேன்னு அழகாக சொல்லுது. இந்த நல்ல பிள்ளையை பிடிச்சி இவன் இப்படி இது பேசுகிறான் திட்டுறான். அவங்க அப்பாவுக்கு ஒன்றும் புரியலம்மா, அதான் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஆ அப்போ தான் நான் உன்னை பார்த்துக்கிறேன். வரியா போமா?
ஆ சரி அப்பத்தா, அம்மா கேட்க மாட்டேன்.
ஆ சரிடா தங்கம். இப்போ எப்படி இப்போ எப்படி கேட்க மாட்டேன்னு சிரிச்சிட்டு அந்த பிள்ளை பேசுது. பேச தெரியுதா உனக்கு குழந்தைகிட்ட எப்படி பேசுறதுன்னு? மூஞ்சி எப்படி வச்சுட்டு அடிக்க வர்றது திட்ட வர்றது மாதிரினா அந்த பிள்ளை பயப்பட செய்யும்டா. அறிவு கெட்டவனே, அந்த பிள்ளைகிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். ஷோ உன்னை சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரில. போ போய் உன் வேலையை பாரு. அந்த பிள்ளையை நான் எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன். கிளம்பு.
அட ஏமா, எவ்வளோ சொன்னாலும் நொய் நொய் நொய்னு புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. நானும் எவ்வளோதான் சொல்றது, திட்டியும் பார்த்துட்டேன், அழிக்க போயும் பார்த்துட்டேன். திருப்பி திருப்பி அம்மான்னு அம்மான்னு கேட்டுட்டே இருந்தா கடுப்பாகுதா இல்லையா? இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க சொல்ல பேசாம இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாடா, குழந்தைங்கள்ட்ட எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும். ஒன்றை மாதிரி சுடு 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 சுடுன்னு எரிஞ்சு விழுந்தா அந்த பிள்ளைய இப்படி தான் செய்யுங்க. நீ தான் சுடு சுடுன்னு எரிஞ்சு விழுறேன்னா அந்த பிள்ளைகிட்ட அப்படி பேசலாமா? பாவம்ல, பயப்படும்ல.
பார்த்துக்கோ.
சரி, எனக்கு அது மாதிரிலாம் பேச தெரியாது, என்ன பண்ணுறது, அதனால தான். சரிம்மா, அப்படியே பார்த்துக்கோ, போயிட்டு வரவா?
அதெல்லாம் நான் அழகாக பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத, போ.
ஆ, உங்கள் அம்மா எதுவும் போய் கூப்பிடவா?
டேய் டேய் டேய், எங்கே போற? நீ போயிட்டு ஆஃபீஸில் உள்ள வேலையெல்லாம் பாரு. ஒரு வாரம் ஆஃபீஸ் பக்கம் போகவே இல்லை. அவ இருந்து பார்த்துட்டு தன்னால் வந்து சேருவா. நீ எல்லாம் போய் கூப்பிடாத.
என்னம்மா சொல்கிற? இருந்து பார்த்துட்டு வருவாளா? நானா போய் கூப்பிட வேணாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் கூப்பிடாத. அவளுக்கு இருக்க கொழுப்பு அவ்வளோதானே, போனால் சண்டை போட்டுட்டு அப்படியே போய் இருக்கட்டும். நாமெல்லாம் ஒன்றும் கூப்பிட வேணாம். அவங்க அண்ணன் கூட்டிகிட்டு வந்து எப்படியும் விட்டுருவான் பாரு. ரெண்டு நாள் பாப்பா, மூணு நாள் பாப்பா, அங்கெல்லாம் அவளுக்கு செட் ஆகுதுடா. இங்கெல்லாம் பணக்காரி மாதிரி இருந்து பழகிட்டால அங்கே போய் அவளுக்கு அந்த வீடு செட் ஆகாது. ஏசி இல்லாமல் முன்னாடி இருக்க மாட்டா. எப்படி அதெல்லாம் சரிப்பட்டு வராதுல்ல, தன்னால் தெரிச்சு ஓடி வருவா.
சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம், ஏதோ சொல்கிறீங்க. சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரவா?
குழந்தைய பற்றி நீ கவலையப்படாத, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் சரியா? அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாமல் உன் வேலையை போய் நீ பாரு.
சரிம்மா, உங்கள் நம்பிக்கையில் தான் நான் போகிறேன். பாப்பா பாய்டா.
ஆ பாய்ப்பா.
ஆ சரி, அப்போ தட்டை சமத்து பிள்ளையாயிரு, அப்போ போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி.
ஆ வாடா போலாமா? அழாமல் இருக்கணும்.
ஆ அழ மாட்டேன் அப்பத்தா.
ஆ நல்ல பிள்ளை, இப்படி தான் அழவே கூடாது. வா வா வா, அத்தை வீட்டுக்கு கொண்டு தூக்கிட்டு போகிறேன். உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தரேன் அப்பத்தா, சரியா?
ஆ சரி அப்பத்தா.
சுந்தரி,
ஒழுங்கா இங்கேருந்து வெளியில் போயிருங்க. யார் சுந்தரி, யார் சுந்தரின்னு கேட்டேன். என் பேரை கூ சொல்லி கூப்பிட்டீங்க, என்ன நடக்கும்னு தெரியாது. தேவையில்லாமல் என் பேரை சொல்லி கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதியா. இங்கேருந்து போங்கன்னு சொல்லிட்டேன். போங்கன்னா போங்க.
சுந்தரி, நான் பண்ண தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. உனக்கு நடந்த விஷயத்தை பற்றி நீ சொன்னீன்னா, நான் சொன்னேன்னா நீயே புரிஞ்சுப்ப. என்ன நடந்துச்சு தெரியுமா? பிரியா வீட்டுக்கு பிளட்டு கேட்டு நான் போனேன்ல.
உங்கள் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நான் விரும்பவே கிடையாது. அதனால் இங்கேருந்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நீங்கள் எங்கேயோ போங்க, என்னமோ பண்ணுங்க. என்கிட்ட உங்கள் கதையெல்லாம் அளந்து விட்டுட்டு இருக்காது. நான் கேட்க விருப்பப்படல. நான் எவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டல் வெயிட் பண்ண தெரியுமா? காலையில் நீங்கள் விட்டுட்டு போனது அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன். டாக்டரே போயிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் யாருமே கிடையாது. பேஷண்ட்ஸ் மட்டும் தான் ரூம் ரூம் இருந்தாங்க தவிர வேறு யாருமே கிடையாது. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒரு சாப்பாடு கூட சா வாங்கி தரல, ஒரு ஃபோன் கூட பண்ணி என்ன பண்ணுறேன்னு கேட்கல. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க. இப்போ என்ன எதுக்கு கூப்பிட வந்தீங்க? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். இனி நாங்கள் வர போகிறது இல்லை.
சுந்தரி, ஒரு நிமிஷம் வாய் மூடு, நான் சொல்கிறத என்னன்னு கேளு.
நீங்கள் என்ன கதை விட்டாலும் நான் கேட்குறதுக்கு விருப்பமே இல்லை. இங்கேருந்து போனால் போயிருங்க, அவ்வளோதான்.
நீ கோவப்படுறதெல்லாம் நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. என் மேலே உனக்கு கோவம் வர்றது நியாயம்தான். ஏன்னா நான் பண்ண தப்பு அப்படி. நான் நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற இந்த வந்துடுற சுந்தரின்னு உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். நான் அதை விட்டுட்டு உன் ஃபோனே அட்டன் பண்ணலை, உனக்கு நான் கால் பண்ணி என்ன பண்ணுறேன்னு நான் கேட்கவும் இல்லை. என் இஷ்டத்துக்கு இருந்தது தப்புதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால என்னை மன்னிச்சுக்கோ, சரியா?
இங்கே பாருங்க, நான் உங்களை மன்னிக்கவும் வேணாம், நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் வேணாம், ஏன்னா நீங்கள் கூப்பிடவும் வேணாம். இத்தோட தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. தயவு செஞ்சு நல்லா இருப்பீங்க.
சுந்தரி, ஒரு நிமிஷம் கேளு. பிரியா வீட்டுக்கு போனேன்ல, அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, பிரியாவுக்கு அவங்க வீட்டுக்காருக்கு சரியான சண்டை, மாமியார் கூட. அப்புறம் அவங்க நாத்தனார் இருக்காங்களே, அவங்க கூட பத்து பவுன் நகை போட்டாங்கல்ல, ஒரு ஒரு செயின் மாதிரி. அதை வந்து அவங்களே வந்து வள வளன்னு எடுத்துட்டு போயிட்டாங்களா. பிரியாவுக்கும் சரி கோவமா. பிரியா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையா சுந்தரி? கேட்காம அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்களா. அவளுக்கு சரி கோவம். கேட்டா மாமியார் சொல்றாங்க, அவ அப்படிதான் எடுப்பா, நாங்கள் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு, அவ எதை வேணாலும் எடுத்துட்டு போவா, நாங்கள் கேட்க மாட்டோம், நீயும் கேட்கக்கூடாதுன்னா என்ன இதெல்லாம் நினச்சி பாரு. அவள் பிரியாவுக்குன்னு ஒரு மரியாதை அந்த வீட்டில் இருக்கணும்ல, துளி கூட இல்லை சுந்தரி. அதனால தான் அங்கே ரொம்ப சண்டை ஆயிட்டு, அதனால அங்கேயே லேட் ஆயிடுச்சுமா. வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் பிரியா அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிருச்சு, கோச்சிட்டு கிளம்பிருச்சு. அப்புறம் பிரியாவை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறம் பார்த்தா டக்குன்னு மணியை பார்க்குற அஞ்சு, ஐயோ சுந்தரியை கூப்பிடலேன்ட்டு அப்புறம் நம்ம விறுவிறுன்னு ஓடிடுறேன். நிஜமாவே சுந்தரி.
அவ்வளோதானா? இல்லை இன்னும் கொஞ்சம் கதையெல்லாம் நிறைய இருக்கா? இல்லை இன்னும் கொஞ்சம் கதையெல்லாம் நிறையா இருந்தால் சொல்லுங்கள், கேட்குறேன் கேட்குறேன். ஏன்னா வே வேறு வழி கேட்டு தானே ஆகணும். உங்கள் கதையெல்லாம் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு, தொங்கச்சி தொங்கச்சி கதையெல்லாம். இப்போ திரும்பி ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள், அதையும் கேட்டு தலையை தொலைகிறேன். வேறு வழி என்ன பண்ணுறது? ஆ கிளம்புறீங்களா என்ன இப்போது? சும்மா தொங்கச்சி வீட்டுக்கு போனாங்களா, அங்கே சண்டை வந்துச்சா, தொங்கச்சி அழுத்துட்டு வந்தாங்களாம், அப்புறம் ஏன் ஞாபகம் வந்துச்சு. ஏங்க நீங்கள் போன வேலை என்ன, நம்ம எதுக்காக வந்தோம், அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை. அவள் என்ன ஆனால் உங்களுக்கு என்ன, அவள் சொன்னதெல்லாம் மறந்துட்டீங்களா இல்லை மறந்துட்டீங்களான்னு கேட்டேன்.
அதுக்காக அதுக்காக என்ன சுந்தரி பண்ணுறது? பிரியாவை நினச்சாலும் ஒரு பக்கம் பாவமாக தானே இருக்குது. அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பிரியாவை நான் அப்படியே விட்டுட்டு வர்றது நல்லது இல்லைல்ல.
அவள் என்னமோ ஆகிட்டு போகிறா. அவள் தான் நீங்கள் வே உங்களை வேணவே வேணாட்டால, உங்களை வேணாட்டா, நீங்களும் அவங்க வீட்டுக்கு போகக்கூடாதுன்ட்டா, அவங்களும் வரமாட்டேன்ட்டால, அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டு குடும்ப பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? அந்த பிள்ளைகிட்ட கேட்கல, ஊருக்குள்ளே யார்ட்டா கேட்டா அப்படி தானே சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்க? சரி இதை பாருங்க, இந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க, இதை பற்றி நான் பேசுறதுக்கு இப்போ இல்லை, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை பேசாதீங்க, அப்புறம் நான் செம்ம கோவமாயிடுவேன். இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது.
சுந்தரி சரி, நான் தான் சொல்கிறேன்ல, நீ கோவப்படுறது நியாயம்தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் புரிஞ்சுக்கோமா.
நானும் உங்களை புரிஞ்சுக்க வேணாம், நீயும் எங்களை புரிஞ்சுக்க வேணாம். இது நம்ம லைஃப் இதோட முடிஞ்சுது. இது இனிமேல் இழுத்துட்டே போனால் சரிப்பட்டு வராது. எனக்கு சில நேரம் நீங்கள் நல்லா வச்சுக்கிறீங்க, சில நேரம் எனக்கு என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால் எனக்கு இந்த லைஃப் எனக்கு பிடிக்கல. ஆமாம், ஏதோ சொந்தக்காரங்க ஆசையை நானாக தான் மாமா மாமான்னு சொல்லி விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் என் பின்னாடி சுற்றி வரல, நான் தான் உங்கள் பின்னாடி சுற்றி சுற்றி வந்தேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் பண்ண தப்பு எல்லாமே நான் தான், வேறு யாருமே கிடையாது. சரிங்க, இதோட நம்ம முடிச்சுக்கிறலாம்.
சுந்தரி.
ஆமாங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். இதோட நீங்கள் யாரோ நான் யாரோ, இதோட முடிச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். போங்க இங்கேருந்து, இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
சுந்தரி யோசிச்சு தான் பேசுறியா? என்ன பேசுற நீ?
நான் நல்லாவே யோசிச்சிட்டேன். இப்போ மட்டும் இல்லை, ஒரு மூணு மணி நேரமாகவே யோசிச்சுட்டு தான் இருக்கேன் இதை பற்றி. இதுக்கு மேலேயும் நான் போனேன் அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணிட்டேன். வேணாம்.
சுந்தரி என்ன சுந்தரி இப்படி பேசுற?